சொன்னால் இனிக்குதையா உன்னாமம் கோவிந்தா, உன்னால் நடக்குதையா நன்மை பல கோவிந்தா. சொன்னால் இனிக்குதையா உன்னாமம் கோவிந்தா, உன்னால் நடக்குதையா நன்மை பல கோவிந்தா. ஏழுமலை ஏறி உந்தன் புகழ் பாடி தரிசனம் நாடி வருபவர் கோடி. சொன்னால் இனிக்குதையா உன்னாமம் கோவிந்தா, உன்னால் நடக்குதையா நன்மை பல கோவிந்தா. அலர்மேல் மங்கையின் அழகிய நாதனே, அடிமலர் தொழுதோரின் குறை தீர்க்கும் நேசனே. அலர்மேல் மங்கையின் அழகிய நாதனே, அடிமலர் தொழுதோரின் குறை தீர்க்கும் நேசனே. நித்திய வாழ்விலே நிழல் தரும் வாசனே, நெஞ்சில் நிறைந்திடும் ஸ்ரீ வெங்கடேசனே. நித்திய வாழ்விலே நிழல் தரும் வாசனே, நெஞ்சில் நிறைந்திடும் ஸ்ரீ வெங்கடேசனே. அருள்மாமலையே அழகின் வடிவே, தருவாய் அருளே கருணை கடலே. அருள்மாமலையே அழகின் வடிவே, தருவாய் அருளே கருணை கடலே. சொன்னால் இனிக்குதையா உன்னாமம் கோவிந்தா, உன்னால் நடக்குதையா நன்மை பல கோவிந்தா. மார்கழி மாதத்தில் உன் திருவாசலில் நிறைந்திடும் திருக்கூட்டம் கடல் போல தோன்றுமே. மார்கழி மாதத்தில் உன் திருவாசலில் நிறைந்திடும் திருக்கூட்டம் கடல் போல தோன்றுமே. வெற்றிகள் சேர்த்திடும் வெங்கடநாதனே, வினைகள் நீக்கிடும் திருமலை வாசனே. வெற்றிகள் சேர்த்திடும் வெங்கடநாதனே, வினைகள் நீக்கிடும் திருமலை வாசனே. அருள் மாமலையே அழகின் வடிவே, தருவாய் அருளே கருணை கடலே. அருள் மாமலையே அழகின் வடிவே, தருவாய் அருளே கருணை கடலே. சொன்னால் இனிக்குதையா உன்னாமம் கோவிந்தா, உன்னால் நடக்குதையா நன்மை பல கோவிந்தா. சொன்னால் இனிக்குதையா உன்னாமம் கோவிந்தா, உன்னால் நடக்குதையா நன்மை பல கோவிந்தா. ஏழுமலை ஏறி உந்தன் புகழ் பாடி தரிசனம் நாடி வருபவர் கோடி. சொன்னால் இனிக்குதையா உன்னாமம் கோவிந்தா, உன்னால் நடக்குதையா நன்மை பல கோவிந்தா.
நீராஞ்சனம் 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 ஸ்ரீபூமி நீலசமேத ஸ்ரீனிவாசனுக்கு நீராஞ்சனம் நீராஞ்சனம் ஸ்ரீபூமி நீலசமேத ஸ்ரீனிவாசனுக்கு நீராஞ்சனம் நீராஞ்சனம். மந்திர கோஷம் ஒலிக்க மங்களவாத்தியம் முழங்க மாதவன் தந்தேவியருடன் மகிழ்வுடனே வீற்றிருக்க மந்திர கோஷம் ஒலிக்க மங்களவாத்தியம் முழங்க மாதவன் தந்தேவியருடன் மகிழ்வுடனே வீற்றிருக்க மண்ணுலகம் யாவினிலும் மங்களம் நிறைந்து நிற்க மங்கள ரூபம் கொண்ட மாலவன் குணசீலனுக்கு மண்ணுலகம் யாவினிலும் மங்களம் நிறைந்து நிற்க மங்கள ரூபம் கொண்ட மாலவன் நீராஞ்சனம் நீராஞ்சனம். ஸ்ரீபூமி நீலா சமேத ஸ்ரீனிவாசனுக்கு நீராஞ்சனம் நீராஞ்சனம். உலகமெல்லாம் உயர்வுறவே உன்னதமண கோலம் கொண்டு உவகையுடன் வீற்றிருக்கும் உலகளந்த நாதனுக்கு உலகமெல்லாம் உயர்வுறவே உன்னதமண கோலம் கொண்டு உவகையுடன் வீற்றிருக்கும் உலகளந்த நாதனுக்கு எங்கள் இல்லங்கள் எங்கும் மங்களம் நிறைந்து நிற்க ஏழுமலை வாசனுக்கு எழிலான கற்பூர. எங்கள் இல்லங்கள் எங்கும் மங்களம் நிறைந்து நிற்க ஏழுமலை வாசனுக்கு எழிலான கற்பூர நீராஞ்சனம் நீராஞ்சனம். ஸ்ரீபூமி நீலா சமேத ஸ்ரீனிவாசனுக்கு நீராஞ்சனம் நீராஞ்சனம் நீராஞ்சனம்.
வெங்கடாத்ரி சமம் ஸ்தானம் பிரம்மாண்டே நாஸ்தி கிஞ்சன வெங்கடேஷ சமோ தேவஹ ந பூதோ ந பவிஷ்யதி. பிரசமித கலிதோஷாம் பிராஜ்ய போகானுபந்தாம் சமுச்சித ஜுனகுணஜாதாம் சம்யகாச்சாரயுக்தாம் ஸ்ரிதஜன பகுமான்யாம் ஸ்ரேயசீம் வெங்கடாத்ரௌ ஸ்ரீயமுபசினு நித்யம் ஸ்ரீனிவாசத்வமேவ. அற்புதமான சென்னை மாநகரிலே ராஜகீழ்பாக்கத்திலே விசேஷமாக கோவில் கொண்டெழுந்தருளிருக்கும்படியான ஸ்ரீ பத்மாவதி நாயிகா சமேத ஸ்ரீ சென்னகேஸ்வர சுவாமி தேவஸ்தானம், அமிர்தவல்லி நாயிகா சமேத ஸ்ரீ பிரகலாத வரத சுவாமி திருக்கோயில். கலியுகத்தில் கண்கண்ட தெய்வமான ஸ்ரீனிவாச பெருமாள் இங்கே சென்னகேசனாக சென்னகேசுடு அப்படின்னு தெலுங்குல சொல்லுவா. அவளுடைய பக்தர்களுடைய குறை தீர்ப்பதற்காக இங்கே சென்னை மாநகரிலே ராஜகீழ்பாக்கத்திலே குறித்த தேதியிலே சைத்திர மாதம் அஸ்த நட்சத்திரத்திலே உலகம் போற்றும்படியான மகா கும்பாபிஷேக சம்பிரோக்ஷண காரியக்கிரமம் நம் அறக்கட்டளை சார்பு சென்னகேஸ்வர சுவாமி அறக்கட்டளை அவ கமிட்டி நிர்வாகத்தார், இந்த கிராம பொதுமக்கள், இந்த அக்ரஹார வாசிகள் எல்லாருடைய பெரும் முயற்சியால் இங்கே விசேஷமாக கோயில் கொண்டு எழுந்துள்ளிருக்கிறான் சென்னகேஸ்வர பெருமாள்.
ஆனந்தம் என்றென்றும் அள்ளி வழங்கிடும் ஆனந்த ரூபனை கண்டேன். ஆனந்தம் என்றென்றும் அள்ளி வழங்கிடும் ஆனந்த ரூபனை கண்டேன். வளமெல்லாம் நல்கிட வையம் தனில் வந்த வைகுண்ட வாசனை கண்டேன். வளமெல்லாம் நல்கிட வையம் தனில் வந்த வைகுண்ட வாசனை கண்டேன். சில நகர்த்தனில் சிந்தை கவர்ந்திடும் சுந்தர ரூபனை கண்டேன். சுந்தர ரூபனை கண்டேன். காலங்கள் யாவைக்கும் காரண மூலமாய் கார்முகில் வண்ணனை கண்டேன். காலங்கள் யாவைக்கும் காரண மூலமாய் கார்முகில் வண்ணனை கண்டேன். கலியுகம் தனில் கண் கண்ட தெய்வமாய் காவிரி கரையினில் கண்டேன். சில நகர்த்தனில் சிந்தை கவர்ந்திடும் சுந்தர ரூபனை கண்டேன். சுந்தர ரூபனை கண்டேன். சங்கோடு சக்கரம் ஏந்திடும் நாதனை சந்நிதியில் இங்கு கண்டேன். சங்கோடு சக்கரம் ஏந்திடும் நாதனை சந்நிதியில் இங்கு கண்டேன். சகல பாபங்களும் தீர்த்திடும் தேவனின் சந்நிதி முன் வந்து நின்றேன். சில நகர்த்தனில் சிந்தை கவர்ந்திடும் சுந்தர ரூபனை கண்டேன். சுந்தர ரூபனை கண்டேன்.
பாவங்கள் யாவையும் போக்கிடும் தேவனின் இருபத மலர்களை கண்டேன். பாவங்கள் யாவையும் போக்கிடும் தேவனின் இருபத மலர்களை கண்டேன். பாரினில் யாவரும் பணிந்து புகழ்ந்திடும் பத்மநாபனை கண்டேன். சில நகர்த்தனில் சிந்தை கவர்ந்திடும் சுந்தர ரூபனை கண்டேன். சுந்தர ரூபனை கண்டேன். பீதாம்பரமும் தவழ்ந்தழகு செய்யும் திரு இடையும் கண்டேன். பீதாம்பரமும் தவழ்ந்தழகு செய்யும் திரு இடையும் கண்டேன். தேவர்கள் யாவரும் போற்றி பணிந்திடும் திருமகள் நாதனை கண்டேன். சில நகர்த்தனில் சிந்தை கவர்ந்திடும் சுந்தர ரூபனை கண்டேன். சுந்தர ரூபனை கண்டேன். வரங்கள் யாவையும் வழங்கி அருள் செய்யும் வரத கரமதை கண்டேன். வரங்கள் யாவையும் வழங்கி அருள் செய்யும் வரத கரமதை கண்டேன். வரங்களை அளித்திடும் கரத்தின் அழகினில் ஆனந்தம் கொண்டு நின்றேன். சில நகர்த்தனில் சிந்தை கவர்ந்திடும் சுந்தர ரூபனை கண்டேன். சுந்தர ரூபனை கண்டேன். திருமகள் மார்பினில் திகழ்ந்து மகிழ்ந்திடும் திவ்ய ஸ்வரூபனை கண்டேன். திருமகள் மார்பினில் திகழ்ந்து மகிழ்ந்திடும் திவ்ய ஸ்வரூபனை கண்டேன். திருக்காவேரியின் கரையில் உறைந்திடும் திருமலை வாசனை கண்டேன். சில நகர்த்தனில் சிந்தை கவர்ந்திடும் ரூபனை கண்டேன், சுந்தர ரூபனை கண்டேன். கவலைகள் யாவையும் தீர்த்திடும் கண்ணனின் கமல இருவிழிகள் கண்டேன். கவலைகள் யாவையும் தீர்த்திடும் கண்ணனின் கமல இருவிழிகள் கண்டேன். கருணை ததும்பிடும் விழிகளின் பார்வையில் காணாத இன்பம் கண்டேன். சில நகர்த்தனில் சிந்தை கவர்ந்திடும் சுந்தர ரூபனை கண்டேன், சுந்தர ரூபனை கண்டேன். முத்துடன் பவளமும் வைரமும் ஒளிர்ந்திடும் மகுட கிரீடமும் கண்டேன். முத்துடன் பவளமும் வைரமும் ஒளிர்ந்திடும் மகுட கிரீடமும் கண்டேன். முனிவர்கள் போற்றிடும் முகுந்தனின் சேவையை முடிவில்லா மகிழ்வுடன் கண்டேன். சீல நகர்த்தனில் சிந்தை கவர்ந்திடும் சுந்தர ரூபனை கண்டேன், சுந்தர ரூபனை கண்டேன், சுந்தர ரூபனை கண்டேன்.
உற்சவர் பிரகலாத வரதன் சௌமியமான திருமேனியாக அமிர்தவள்ளி மணாளனான லக்ஷ்மி நரசிம்மனுடைய உற்சவராகவே பிரகலாத வரதன் எழுந்துள்ளிருக்காருங்க. பக்கத்தில் பத்மாவதி தாயார் மூலவர். வாஞ்சிதானாம் வசூனாம் என்பதாக யார் யார் என்னென்ன பிரார்த்தனை பண்ணுறாலோ அந்த பிரார்த்தனையெல்லாம் தாயார் மிகவும் பிரத்யட்சமாக நிறைவேற்றுவதாக ஐதிஹ்யம். எல்லாரும் அதை சொல்லின்னு இருக்கா வந்து. அப்பேற்பட்டும்படியான மகாலட்சுமி தாயார் தனிக்கோயில் தாயார். அப்படியே பிரதட்சணமாக வந்தால் சூடி கொடுத்த ஆண்டாள் நாச்சியார் நம் சந்நிதியில் எல்லா உற்சவமும் விசேஷமாக நடந்துட்டுருக்கு. இன்னும் பவித்ரோத்சவாதிகள் தெப்போத்சவம்லாம் நடக்க போகிறது. அப்புறம் அப்பேற்பட்டபடியான தனுர்மாச காரியக்கிரமம் ஆண்டாள் முப்பதும் தப்பாமே என்பதாக ஆண்டாள் சன்னதி. அதன் முன்னாடி சக்கரத்தாழ்வாருடைய சன்னதி. லக்ஷ்மி நரசிம்மனோட சக்கரத்தாழ்வார் எழுந்துள்ளிருக்கார் உற்சவமூர்த்தியோட. சக்கரத்தாழ்வார் யார் என்ன பிரார்த்தனை பண்ணாலும் ஏதை ஷட்பி ஸ்துதோ தேவஹா பிரசன்ன ஸ்ரீ சுதர்சனஹா என்பதாக எப்படி வேதாந்த தேசிகன் சுதர்சனாட்டகம் சொன்னாரோ அந்த சுதர்சனாட்டகம் ஜெய ஜெய ஸ்ரீ சுதர்சனா என்பதாக பல நூற்றுக்கணக்கான பக்தார்கள்லாம் வந்து விளக்கேற்றிட்டு சக்கரத்தாழ்வார் பிரதட்சணம் பண்ணுறா. யார் யார் என்னென்ன பிரார்த்தனையோ அதெல்லாம் பெருமாள் பிரத்யட்சமாக நிறைவேற்றுறார். அதன் பிரதட்சணமாக வந்தால் அங்கே சிறிய திருவடியான ஆஞ்சநேயர் பிரபு ஆஞ்சநேயர் அவருடைய சன்னதியும் இருக்குது. பெரிய திருவடி, சண்டாதி துவாரபாலகால் எல்லாருடைய சன்னதியும் நம் சன்னதியில் விசேஷமாக நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமாக எல்லா உற்சவமும் நிர்வாகத்தாரும் கிராம பொதுமக்கள் கைங்கரியவராளுடைய பெருமுயற்சியால் விசேஷமாக நடந்துட்டுருக்கு.
அருள்வாய் வெங்கடரமணா, நீ அருள்வாய் வெங்கடரமணா. அழியாத செல்வம் யாவும் அகல நிலை கொண்டு ஆனந்தம் கண்டிடவே நீ அருள்வாய் வெங்கடரமணா. அழியாத செல்வம் யாவும் அகல நிலை கொண்டு ஆனந்தம் கண்டிடவே நீ அருள்வாய் வெங்கடரமணா. ஒருபோது முனை மறவா உளமே மகிழ்ந்தருள்வாய். ஒருபோது முனை மறவா உளமே மகிழ்ந்தருள்வாய். ஓயாமல் பாடி நின்றேன் ஒரு தரம் வந்திடுவாய் அருள்வாய் வெங்கடரமணா. ஒருபோது முனை மறவா உளமே மகிழ்ந்தருள்வாய். ஓயாமல் பாடி நின்றேன் ஒரு தரம் வந்திடுவாய் அருள்வாய் வெங்கடரமணா.
தெரியாது நான் செய்த பிழையாவும் பொறுத்தருள்வாய். தெவிட்டாத உந்தன் நாமம் தினம் பாடும் வரமருள்வாய். தெரியாது நான் செய்த பிழையாவும் பொறுத்தருள்வாய். தெவிட்டாத உந்தன் நாமம் தினம் பாடும் வரமருள்வாய். தேவாதி தேவரெல்லாம் தினம் போற்றும் தெய்வமையா. தேவாதி தேவரெல்லாம் தினம் போற்றும் தெய்வமையா. தேடிய ஓடி வந்தேன் திருக்காட்சி தந்திடுவாய் அருள்வாய் வேங்கடரமணா. தேவாதி தேவரெல்லாம் தினம் போற்றும் தெய்வமையா. தேடிய ஓடி வந்தேன் திருக்காட்சி தந்திடுவாய் அருள்வாய் வேங்கடரமணா. அழியாத செல்வம் யாவும் அகல நிலை கொண்டு ஆனந்தம் கண்டிடவே நீ அருள்வாய் வேங்கடரமணா, வேங்கடரமணா, வேங்கடரமணா.
தாமரை பூவில் அமர்ந்தவளே, செந்தாமரை பூவில் அமர்ந்தவளே, செந்தூரத்திலகம் அணிந்தவளே, தாமரை பூவில் அமர்ந்தவளே, செந்தூரத்திலகம் அணிந்தவளே, செந்தாமரை பூவில் அமர்ந்தவளே. சிந்தையில் நின்றாடும் நாரணன் நெஞ்சினில், சிந்தையில் நின்றாடும் நாரணன் நெஞ்சினில் நிறைந்தவளே கருணையில் சிறந்தவளே, நிறைந்தவளே கருணையில் சிறந்தவளே, தாமரை பூவில் அமர்ந்தவளே.
சுந்தரி பார்வதி பாமகளும் சொந்தமுடன் நினைக்கும் பூமகளே, உன் பதம் எல்லாளும் தஞ்சம் திருமகளே, அன்பர்களை காத்திடும் அலைமகளே, தாமரை பூவில் அமர்ந்தவளே. அலைக்கடலில் உதித்த ஆதிலக்ஷ்மி தாயே, அமரர்கள் துதி பாடும் அமுதமும் நீயே. அலைக்கடலில் உதித்த ஆதிலக்ஷ்மி தாயே, அமரர்கள் துதி பாடும் அமுதமும் நீயே. செல்வங்கள் பெருகும் உந்தன் திருவருள் துணையாலே, செல்வர்கள் பெருகும் உந்தன் திருவருள் துணையாலே, உலகமெல்லாம் உயரும் உன் அருள் மனத்தாலே. தாமரை பூவில் அமர்ந்தவளே, செந்தூரத்திலகம் அணிந்தவளே, தாமரை பூவில் அமர்ந்தவளே.
கண்கண்ட தெய்வமாக நம் சக்கரத்தாழ்வாரை ஒரு 10 வருஷம் 12 வருஷங்கள்லாம் குழந்தை பாக்கியம் இல்லாதவாள்லாம் வந்து இந்த சக்கரத்தாழ்வாரை சேவித்து பிரதட்சணம் பண்ணி நெய் தீபம் ஏற்றி அவளுக்கு மினிமம் ஒரு 10 பேரான இங்கே அவள் சொல்கிற நிர்வாகத்தில் குறைஞ்சது 10 பேர் குழந்தை பிறக்காதவா வந்து பெருமாளை சேவித்து அவளுக்கு பெருமாள் பிரத்யட்சமாக இந்த வரப்பிரசாதியான சுதர்சன பகவான் ஜெய ஜெய ஸ்ரீ சுதர்சனா ஜெய ஜெய லக்ஷ்மி நரசிம்மான் என்று பிரதட்சணம் பண்ணால் அவளுக்கு எல்லா விதமான பலன்களும், வேலை கிடைக்காதவாளுக்கு வேலை கிடச்சிருக்கு, கல்யாணம் ஆகாதவாளுக்கு பெருமாள் நல்ல உத்தியோகத்தை பண்ணி வச்சிருக்கு, உத்வாகத்தை பண்ணி வச்சிருக்கார். உத்தியோகம் இல்லாதவாளுக்கு எல்லா விதமான உத்தியோகம் பிரதானமாக பண்ணி வச்சிருக்கார். சத்சந்தான சமிருத்தி என்று சொல்லக்கூடியதான குழந்தை பிறக்காதவாள்னா நம் சக்கரத்தாழ்வார் எப்படி வேதாந்த தேசிகர் விசேஷமாக சோடசாயுத ஸ்தோத்திரம் சுதர்சனாட்டகத்தில் அனுபவித்த ரீதியிலே பிரசன்னமாக எழுந்தருளிருக்கார். அந்த சக்கரத்தாழ்வாரையும் வந்து வலம் வந்து அவளால் முடிந்த திருவிளக்கு ஏற்றி பிரதட்சணம் பண்ணால் அவளுக்கு பெருமாள் எல்லா விதமான அருளையும் பெறும்படி கேட்டுக்கொள்கிறார். அதே மாதிரி எல்லாரும் வந்திருந்து இந்த பெருமாளை சேவித்து யார் யார் என்னென்ன பிரார்த்தனை பண்ணுறாலோ அவளால் முடிந்த திரவிய சகாயம் செய்தால் பெருமாளுடைய பரிபூர்ண அனுகிரகம் பெறும்படி லோகா சமஸ்தா சுகினோ பவந்து சர்வே ஜனா சுகினோ பவந்து என்பதாக எல்லாருக்கும் எல்லா விதமான நலன்களும் பெறும்படி கேட்டுக்கொள்கிறோம்.